வணக்கம். 63 நாயன்மார் வரிசையில இன்னைக்கு முருகநாயனார் அப்படிங்கிறவரை பத்தி பார்க்க போறோம். இந்த முருகநாயனாருங்கிறவர் சோழ நாட்டுல திருப்புகலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அந்தணர் குலத்துல பிறந்தவர். இவர் மாசற்ற அன்பால இறைவனை தொழக்கூடியவர். அவர் சிவன் பால் வைத்திருக்கிற அன்புல சிறிதும் பிழை இல்லாத ஒரு தொண்டர். இவர் தினமும் அந்த ஊர்ல இருக்கிற இறைவன் பால் வைத்த அன்புனால அவர் தினமும் காலையில எழுந்து நீராடிட்டு விதவிதமான பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு போய் விதவிதமான மாலைகளா தொடுப்பார். பூக்கள் விதவிதமா இருக்கும், ஆனா இவர் கட்டுற மாலைகள் விதவிதமா இருக்கும். அந்த மாலைகளை அந்த திருப்புகலூர் இறைவனுக்கு 6 கால பூஜை நடக்கும். அந்த 6 கால பூஜைக்கும் எந்தெந்த மாலை வேணுமோ அந்தந்த மாலையை கொடுப்பார். இப்படிப்பட்ட அன்போடு இறைவனை இவர் தொழுதுகிட்டு இருக்கிற சமயம் ஞான சம்பந்தர் திருப்புகலூர் வர்றார். திருஞான சம்பந்தர் திருப்புகலூருக்கு வர்றார். அதை கேள்விப்பட்டு இவர் அவரை போய் எதிர்கொண்டு அழைக்கிறார். வரட்டும், வந்த பிறகு பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. ஒரு சிவனடியாருக்கு சிவன் பால் வைத்த அன்பு சிவனடியார் மேலையும் இருக்கு. அது ஞானசம்பந்தர் எப்படிப்பட்டவர், அவர் வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே இவர் போய் எதிர்கொண்டு அழைச்சிட்டு வந்து அவரை அந்த ஊர்ல இருக்கிற அவருடைய மடத்துல தங்க வச்சு தினம் தினம் அவர் எத்தனை நாள் ஞானசம்பந்தர் எத்தனை நாள் அங்க இருந்தாரோ அத்தனை நாளும் அவர் அந்த திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வர பெருமானுக்கு கொடுத்து மாலைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? அந்த வர்த்தமானீஸ்வர பெருமான ஞானசம்பந்தர் எத்தனை நாள் அங்க இருந்து அந்த இறைவனை வழிபட்டாரோ அத்தனை நாளும் இவரும் அவருடனே இருந்து வழிபட்டிருக்கார். இப்படி இருக்கும்போது திருநாவுக்கரசரும் அங்க வர்றார். திருநாவுக்கரசரும் வந்ததும் அவர் வர்றத கேள்விப்பட்டு சம்பந்த பெருமானோடு சேர்ந்து போய் அவரை அழைச்சிட்டு வர்றார். ஞான சம்பந்த பெருமானோடு போய் அவரை அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து அந்த கோவில்ல இறைவனை வழிபடுவதற்காக ஒரு நாள் இருந்துட்டு நான் அப்படியே போயிட மாட்டாங்க. பற்றற்றவர்கள், இறைவன் பால் மட்டும் அன்பு வைத்தவர்கள். அதனால சில நாட்கள் அங்க தங்கி இருந்து அங்க வேளா வேலைக்கு நடக்கிற பூஜை எல்லாம் பார்த்து இறைவனையும் அந்த நேரத்துல பார்த்து மகிழ்ந்து அதுக்கடுத்த ஊருக்கு இறைவனை வழிபட போறவங்க. அப்படிதான் திருநாவுக்கரசரும் வர்றாரு. திருநாவுக்கரசர் வரவும் ஞானசம்பந்தரோடு சேர்ந்து இவரும் முருகநாயனாரும் போய் அவரை எதிர்கொண்டு அழைச்சிட்டு வர்றாரு. எதிர்கொண்டு அழைச்சிட்டு வந்து அவரும் அந்த திருமடத்துல தங்குறாரு நாவுக்கரசரும். இவரும் அவர்களுடைய முருகநாயனாரும் அவர்களுடனே இருந்து தினம் தினம் அந்த வர்த்தமானீஸ்வர பெருமானை எப்பவும் அவர் செய்யக்கூடிய தொண்டோடு சேர்த்து இவர்களோட அந்த இறைவனை வழிபட்டுட்டு வர்றார். இப்ப இப்படி இருக்கும்போதுதான் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடைபெறுது. திருமணம் நடைபெறுது. அப்போதான் இவர் வந்து இந்த இல்வாழ்க்கையில எனக்கு ஈடுபாடு இல்லையே அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட சொல்லி வருத்தப்படும் போது இறைவன் வந்து அவரையும் அவரை சார்ந்தவர்களையும் அங்க சுற்றி இருந்தவர்களையும் தன்னுடைய திருவடி நிழல் கீழ் அழைச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லுது அவருடைய கதை புராணம். இவர் இந்த முருகநாயனார் பிறந்தது பார்த்தீங்கன்னா திருப்புகழூர், திருப்புகழூர். ஆனா வந்து அவர் வந்து இறைவனடி சேர்ந்தது வந்து ஞானசம்பந்தருக்கு திருமணம் நடந்துச்சு இல்லையா, அந்த ஊர் திருநெல்லூர் பெருமணம், திருநல்லூர் பெருமணம் அப்படிங்கிற ஊர்ல அந்த திருமணம் நடைபெறுது. அந்த காட்சியையும் கண்டுட்டு தான் அவங்க இறைவனடி போய் சேர்றாங்க. இவரும் முருகநாயனாரும் ஞானசம்பந்த பெருமானோடு சேர்ந்து அவரை சுற்றி இருந்தவங்களோடையும் சேர்ந்து இறைவனுடைய திருவடிக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இது வந்து இதைத்தான் சொல்ல வந்தேன். அவர் பிறந்தது வந்து முருகநாயனார் பிறந்தது திருப்புகழூர், முக்தி அடைஞ்சது ஞானசம்பந்த பெருமானுக்கு திருமணம் நடந்த அந்த திருநல்லூர் பெருமணம் அப்படிங்கிற ஊரு அது. அதுல அந்த ஊர்ல தான் இவரும் சேர்ந்து முக்தி அடைகிறாரு. இது வந்து முருகநாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனாரை பற்றிய கதை. இந்த பதிவு, இந்த பதிவுல நான் சொன்ன கதை பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் பாருங்க. இன்றைய பதிவு பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கம்.